வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாம். ரொம்ப நம்ம வந்து பணம் வந்து செலவழிக்காமல் சில விஷயங்களை நம்ம செய்கிறதன் மூலமாக கூட நம்மளால் வந்து கருத்தரிக்க முடியும். அந்த வகையில் நம்ம இந்த பழத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த பழம் என்னன்னு பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி இதை வந்து நம்ம வந்து சின்ன வயசில் வந்து அதிகமாக வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ வந்து இந்த பழத்தை நம்ம கண் முன்னாடி பார்த்தோம்னா கூட பார்த்துட்டு அதை கடந்துட்டு நம்ம வந்து போயிட்டே இருந்துடுறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஆனால் குழந்தையின்மைக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது இல்லையா? ஸோ இதை வந்து உள்ளூர் பழத்தில் கிவிக்கு நிகராக வந்து வைக்கிறாங்க. அதாவது வெளிநாட்டு பழம் கிவி இருக்கு இல்லையா, அதுக்கு இணையான பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து டிராகன் ஃப்ரூட் டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டு கள்ளிப்பழத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். அதில் தான் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, அதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அதை அதிகமாக வந்து வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் உள்ளூர் கள்ளிப்பழமான நம்ம ஊர் கள்ளிப்பழத்தை வந்து நம்ம வந்து விட்டுடுறோம். ஸோ டிராகன் பழம் எப்படி கள்ளி செடியிலேருந்து வளர்ந்து டிராகன் பழமாக மாறுதோ அதே போல் தான் இதுவும் நம்ம ஊர் கள்ளி செடியில் வளரக்கூடிய கள்ளிப்பழம் தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது. ஸோ இந்த பழத்தை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஆண்களுடைய விந்தணுக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய கருப்பையில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது க்யூர் ஆகி சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முள்ளு முள்ளாக தான் இருக்கும். உள்ளே வந்து ஒரு ஸ்டார் ஷேப்பில் வந்து ஒரு சின்ன முள் வந்து இருக்கும். அதை எடுத்துகிட்டு உள்ளே இருக்க ஃப்ளஷை வந்து நம்ம இதை வந்து எடுத்து சாப்பிடலாம். நிறைய இடங்களில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பழம் தான். நிறைய கிராமப்புறங்களில் வந்து இது வந்து சுலபமாக வந்து கிடைக்கும். நகர்ப்புறங்களில் இது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் பெண்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தானாகவே சரியாக வந்து வழிவகுக்குது. முக்கியமாக வந்து பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, பல்கி uterus இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையால் karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக பிசிஓடிக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், அப்போ கூட அது வந்து ரெடியூஸ் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க, பல வருஷமாக குழந்தைக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், குழந்தை தங்கவே மாட்டேங்குது அப்படின்னக்கூடியவங்க, கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பழம் நீங்கள் எடுத்தீங்கனாலே போதுமானது. ஆண்களுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை பல மடங்கு உயர்த்துறதுக்கு இந்த பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பெண்களுடைய ஆண்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைத்து குழந்தை பேரின்மையை குறைத்து சீக்கிரமே வந்து அவங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுத்துறதுல நம்ம ஊர் கள்ளிப்பழம் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம்.
உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இல்லை ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டு இருக்கு, பிளட் சுகர் அதிகமாக இருக்கிறதுனால பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, விந்தணுக்குள்ள பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக கள்ளிப்பழம் சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது அந்த பிரச்சனை எல்லாமே குறைஞ்சி மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய பழம். இப்போ செவ்வாழை சாப்பிட்டு 48 நாட்கள் தொடர்ச்சியாக சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து மலட்டுத்தன்மை வந்து நீக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதே போல் நம்ம ஊர் கள்ளிப்பழத்துலேயும் வந்து தொடர்ச்சியாக 3 மாதங்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த மலட்டுத்தன்மை நீங்கி மலடு நீங்கி சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் சொல்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ நமக்கு சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே உடல் உஷ்ணம் நமக்கு அதிகமாகவே இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னும் பொழுது உடல் உஷ்ணம்ங்கிறது ஒரு பெரிய தடையாக இருக்கும் குழந்தை தங்குறதுக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை தினம் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உங்களுடைய உடல் உஷ்ணம் வந்து ஒரு கட்டுக்குள்ளே வந்து வரும். கருமுட்டையோட வளர்ச்சியை சரியான அளவில் வளர வச்சு நல்லபடியாக ஓவலேஷன் ஆகிறதுக்கு இந்த சப்பாத்தி கள்ளி பழம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ரொம்ப நாளாக பிசிஓடி இருந்தும், அதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணியும் எனக்கு வந்து பிசிஓடி வந்து ரெடியூஸ் ஆகலை, நிறைய டேப்லெட் எடுத்துட்டேன், நிறைய ரெமிடிஸ் வந்து நான் ட்ரை பண்ணிட்டேன், அப்போ கூட பிசிஓடி குறையல, இர்ரெகுலர் பீரியட் வந்து சரியாகலை அப்படின்னக்கூடிய பெண்கள் கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும், நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி வந்து குட்டி குட்டி ட்ராப்ஸாக வந்து பீரியட்ஸ் வந்து ஆகிட்டே இருக்கும். பீரியட்ஸ் டைம் இல்லாத சமயத்துலேயும் வந்து லைட் லைட்டாக வந்து அவங்களோட இன்னர் வேரில் வந்து லைட் லைட்டாக வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஒயிட் டிஸ்சார்ஜோட ஒரு ரெட் கலர் கலந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா uterus இல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து தாராளமாக இந்த கள்ளிப்பழத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகும். ஒரு கருக்கு 2 கரு தங்கிருச்சு அப்படின்னா கூட அது வந்து அபார்ஷன் ஆகாமல் கருச்சிதைவு ஏற்படாமல் பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப சிறந்த பழம் இதுன்னே சொல்லலாம். அதே போல் நிறைய சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் motility குறைவாக இருக்கும். நீந்தி செல்ல முடியாததுனாலேயே, கருமுட்டையை சென்று அடைய முடியாததுனாலேயே அவங்களுக்கு வந்து கரு வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களும் வந்து தொடர்ச்சியாக சப்பாத்தி களி பழம் எடுத்துக்கும் பொழுது விந்தணுக்களுடைய motility நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அதோடைய அசைவுத்தன்மை நல்லாவே வந்து பெருகி கொடுக்கும். அதே போல் எண்ணிக்கையும் வந்து மேலும் மேலும் வந்து நல்லாவே வந்து உயரும். ஹார்மோன்ஸை சுத்திகரிக்கக்கூடிய கல்லீரல் ஃபங்க்ஷனை நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஃபேட்டி லிவர் இருக்குது, உடல் வந்து அதிக கொழுப்பு சதையோடு இருக்கும், பிசிஓடி இருக்குது அப்படின்னாலே நமக்கு கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இது நல்லாவே கொழுப்பை வந்து கரைச்சி கொடுக்கும்.
அதே போல் நிறைய பேருக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணம், உடல் பருமன் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் நமக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் தான். இந்த பழத்தில் அதிக அளவில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த பழத்தை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை அறவே இருக்காது. பாடியை வந்து நல்லாவே வந்து டீடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். கருப்பையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வெளியேற்றி உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே பாதுகாத்து நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வத்தை பெறுறதுக்கு கண்டிப்பாக இந்த பழத்தை வந்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.